அத்தியாயம் 5. காலை 6 மணி. வழக்கம் போல எழுந்து காலை கடன்களை முடிச்சவன் அதுக்கு அடுத்த 1 மணி நேரமும் கடுமையான உடற்பயிற்சியையும் பண்ணினான். வியர்வையில் நனைஞ்சு போயிருந்த உடலை காய வைக்கிறதுக்காக கொஞ்ச நேரம் காற்றாடி கடியில் அமர்ந்திருந்தான். குளித்து முடிச்சு தயாராகி இள ரோஜா நிற சட்டையும் கொஞ்சம் அழுத்தமான வண்ணத்துல பேண்ட்டும் அணிஞ்சுக்கிட்டு விறுவிறுன்னு மாடிப்படியிலிருந்து இறங்கி கீழே வந்து மேஜை மேலே தயாரா இருந்த காலை உணவை கண்டவன் கண்களால தன்னோட உதவியாளரை சுற்றுமுற்றும் தேடினான். அவன் அங்க இல்லைன்றதை தெரிஞ்சு மொபைலை எடுத்து அவனை அழைச்சான். Good morning sir. Good morning. எங்க இருக்கிற? என் வீட்டில் தான் சார். ஏன் வீட்டில் இருக்கிறான்? உடல்நலம் எதுவும் சரியில்லையா? இல்லை. எண்ணத்துக்கு இடையில சுவரில் அலங்காரமாக மாட்டப்பட்டிருந்த டிஜிட்டல் கடிகாரத்தை நோட்டமிட்டவன் அதில் கிழமை ஞாயிறுன்னு பளிச்சிட தன் தடுமாற்றத்தை மறைச்சிக்கிட்டு, ஓகே ஓகே, ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ஏதாவது ப்ரோக்ராம் வச்சிருக்கிறியான்னு கேட்கறதுக்காக தான் கால் பண்ணினேன் அப்படின்னு சமாளித்தான். இன்னைக்கு வெளியில் எந்த ப்ரோக்ராமும் இல்லை சார், புதுசாக ஏதாவது ப்ரோக்ராம் இருந்தால் சொல்லுங்கள் சார், நான் உடனே கிளம்பி வர்றேன் அப்படின்னு தன் வேலையோட சின்சியாரிட்டியை நிரூபித்தான் அவனுடைய காரியதரிசி. வேலை இருக்கு, நான் கவனிச்சுக்கிறேன், நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு காலை கட் பண்ணினான் கார்த்திகேயன். ச்சே, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதை கூட மறந்து போனோமே, அப்போ இன்னைக்கு அவளை பார்க்க முடியாதா? சரி, கால் பண்ணியாவது பேசி பார்ப்போம். முதலாளி சாப்பிட வருவாரா மாட்டாரான்னு தெரியாம அவர் மேஜைக்கிட்ட நின்று ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கிறத சமையல் கட்டிலேருந்து பார்த்துக்கிட்டு இருந்த சமையல்காரர் தட்டை கழுவி எடுத்துட்டு வந்து வழக்கமா அவன் அமர்ற நாற்காலி முன்னாடி மேஜை மேல தட்டை வச்சுட்டு தயக்கத்தோட நிக்கிறத கவனிச்ச கார்த்திகேயன், குட் மார்னிங் ராமையா அப்படின்னு புன்முறுவல் பூத்தான். குட் மார்னிங் சாரே. அவன் முறுவலோட பிரதிபலிப்பு சமையல்காரன் முகத்திலையும் தென்பட்டது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டுக்கிட்டே சுஜிதாவுக்கு கால் பண்ணினான். சாரே, ஆப்பம், ஆட்டுக்கால் பாயா, தேங்காய் பால், மசால் வடை, தேங்காய் சட்னி, சக்கரை பொங்கல், வழக்கம் போல இட்லி சாம்பாரும் உண்டு அப்படின்னு பட்டியல் போட்டான் ராமையா. சுஜிதா மொபைலுக்கு முழு ரிங் போய் கட்டார வரைக்கும் கால் எடுக்கப்படலை. கொஞ்சம் பதட்டமானவன் திரும்ப முயற்சி செஞ்சான். 4 ரிங் போனதுக்கப்புறம் ஒரு இளங்குரல் கேட்டுது. ஹலோ, யாரது? சுஜிதா. அக்கா தூங்குறா. இன்னும் தூங்குறாளா? திரும்பவும் மணியை பார்த்தான். மணி 9. இந்த தூங்க முஞ்ச அக்கா எழுந்திருக்க மாட்றா. அணுக்குட்டியோட கொஞ்சர மழலை குரலை ரசிக்க முடியாம அவனுக்குள்ள பதற்றம் மேலிட்டது. நீங்க யாரு? நான். அவன் தொடங்குறப்பவே ஒரு பெரியவளோட குரல் கேட்டது.
ஹலோ, யாருங்க? கிருத்திகா. நான் கார்த்திகேயன் பேசுகிறேம்மா. குட் மார்னிங் அண்ணா, நான் கிருத்திகா பேசுகிறேன். சொல்லுமா, சுஜிதாவுக்கு என்னாச்சு? தன் பதட்டத்தை மறைச்சு சாதாரண குரல்ல கேட்டான். காலையில் ரொம்ப நேரம் வரைக்கும் கதவை திறக்கப்படலை. எவ்வளவு நேரம் தூங்க மாட்டாளேன்னு ஃபோன் பண்ணி பார்த்தேன். எடுக்கலன்னதும் ரொம்ப நேரம் கதவை தட்டி மெல்ல எழுந்து வந்து கதவை திறந்துட்டு திரும்ப படுத்துக்கிட்டா. தொட்டு பார்த்தா டெம்பரேச்சர் இருக்கு. எழுப்பி கேட்டா உடம்பெல்லாம் வலிக்குதுன்றா. என்னன்னு தெரியல அண்ணா, கவலை தோஞ்ச குரல்ல சொன்னா கிருத்திகா. ஓகே, நான் நேரில் வரேம்மா அப்படின்னு அவனை தடுத்து, பரவாயில்லண்ணா நான் பார்த்துக்கிறேன், வைரல் ஃபீவராக தான் இருக்கும், எழுப்பி டிஃபன் கொடுத்து மாத்திரை கொடுக்குறேன், சரியாயிடும், இன்னைக்கு லீவு தானே, ஓய்வு எடுத்துக்கட்டும் அப்படின்னா கிருத்திகா. அவளை காய்ச்சல்ல அங்கே தவிக்க விட்டுட்டு இங்கே இவன் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? பரபரத்த மனசை அடக்கி, இன்னைக்கு எனக்கும் லீவு தாம்மா, கொஞ்சம் வெளியில் வேலை இருக்கு, சுஜிதாவும் கூட இருந்தா சீக்கிரமாக அந்த வேலையை முடிக்கலான்னு நினச்சிருந்தேன். அவள் வர முடியாதால அந்த வேலையை தள்ளி போட்டுடுறேன். இப்போ நான் கிளம்பி அங்கே வர்றேன். நன்றிம்மா, அது வரைக்கும் அவளை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க அப்படின்னு அவன் குரல்ல இருந்த பரிவோட கூடின கெஞ்சல் கிருத்திகாக்குள்ள பதிஞ்சுது. பேசி முடிச்சு மொபைலை பாக்கெட்ல வச்சவன் தன்னோட பதிலை எதிர்பார்த்து நின்றுக்கிட்டு இருந்த ராமையாவை அப்பதான் கவனிச்சான். ராமையா, உன்னோட இந்த அருமையான டிஃபனை பேக் பண்ணி கொடுத்துடு, நானும் என்னோட ஃப்ரெண்டும் சாப்பிட போறோம் அப்படின்னா. அவர் மகிழ்ச்சியோட உள்ள நோக்கி திரும்பும்போது திரும்பவும் அழைச்சான். நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா ராமையா? அக்கறையோட கேட்டான். ஏறக்குறைய 4 வருஷங்களா தன் குடும்பத்தை கேரளாவில் விட்டுட்டு இங்க வந்து பழியா கிடக்கிறதோட காரணம் என்னதான் இவன் அதிக சம்பளம் கொடுத்தாலும் வருஷா வருஷம் ஊருக்கு போறப்போ குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ஜவுளி போட்டு கையில பணத்தோட அனுப்பினாலும் இது மாதிரி பாசத்தால தான் தன் குடும்பத்தை பிரிஞ்சு இவனும் வருஷம் முழுக்க இங்க கிடக்குறான். சாரே, நீங்கள் சாப்பிட்டானதும் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு மலையாளம் கலந்து பேசினா ராமையா. நான் சாப்பிட்டுடுவேன், பேக் பண்ணி கொடுத்துட்டு முதல்ல சாப்பிடுங்க, மற்ற எல்லாருக்கும் சாப்பாடு கொடுங்க அப்படின்னு அன்பு கட்டளை இட்டவன் விறுவிறுன்னு பார்க்கிங்ல நிறுத்தி இருந்த கார்களில் சின்ன ரக கார் ஒன்றை வெளியில எடுத்து கிளம்ப தொடங்கினான். அதுக்குள்ள ஹாட் பேக்ல எல்லா வகை உணவுகளையும் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டு ஓடி வந்த ராமையா காரோட பின் கதவை திறந்து பத்திரமா அதை உள்ள வச்சான். சுஜிதா வீட்டோட மெயின் கதவு திறந்திருந்தது. சேஃப்டி கிரில் சாத்தப்பட்டு தாழ் போடப்பட்டிருந்தது. இவன் கதவுக்கு நேரா வந்தப்போ உள்ள இருந்து வெளியில போறதுக்கு தயாரா ஆடை அணிஞ்சு இருந்த அனு பாப்பா இவனை பார்த்ததும் ஹாய் அங்கிள் அப்படின்னபடி ஓடி வந்து கிரில் கேட்டோட தாளை எட்டி திறக்க முயற்சி செஞ்சா. அவளை தொடர்ந்து வந்த கிருத்திகா வாங்கண்ணா அப்படின்னபடி கேட்டை திறந்து அவனை உள்ள அழைச்சா.
அவளும் வெளியில போற மாதிரி மெலிதான நீல நிற பட்டுச்சேலை உடுத்தி இருந்தா. எப்படி இருக்கிறா சுஜிதா? எவ்வளவோ மறைச்சும் முடியாம குரல்ல கொஞ்சம் நடுக்கம் வெளிப்பட்டதை கிருத்திகா கவனிக்க தவறல. எங்கன்னா எழுந்துக்கவே மாட்டேங்கிறா, எவ்வளவோ எழுப்பி பார்த்துட்டேன், அப்படியே விடுங்க, கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்தா சரியாயிடும்ன்றா. பார்த்தா முன்ன விட இப்ப டெம்பரேச்சர் கூடி இருக்கு. என்ன செய்யறதுன்னு தெரியல. இன்னைக்கு பார்த்து இவர் அவரோட பெற்றோரை பார்க்கறதுக்கு ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணி கிளம்ப சொல்லிட்டார். கீழே போய் கார்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கார். இவளை இப்படியே விட்டுட்டு நான் எப்படி போறதுன்னு தெரியல. ஓகேம்மா, நீங்க புறப்படுங்க, நான் இருந்து அவளை பார்த்துக்கிறேன் அப்படின்னு மெல்ல சொன்னான் கார்த்திகேயன். இல்லைண்ணா, அடுத்த வாரம் போய்க்கலான்னு அவர்கிட்ட சொல்லிடுறேன். அவர் ஒன்றும் சொல்ல மாட்டார். இவளுக்கு இப்படி இருக்கிறது அவருக்கு தெரியாது. இப்போ ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்னா அப்படின்னு பிடிவாதமா கிருத்திகா சொன்னா. இல்லை கிருத்திகா, நீங்க பயணத்தை தள்ளி போட வேணாம். இன்னைக்கு எனக்கும் லீவு தானே, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தீர்க்கமா சொன்னான். நீங்க எப்படி இழுத்து நிறுத்தினா அவ. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்க போயிட்டு வாங்க, மருத்துவர் வர சொல்லியிருக்கேன், இப்போ வந்துடுவார், நான் சுஜிதாவை பார்க்கறேன் அப்படின்னு கையில் வச்சிருந்த பேகை மேஜை மேலே வச்சுட்டு அவ படுக்கை அறைக்குள்ள நுழைஞ்சான். என்ன இவன் எவ்வளவு பெரிய கம்பெனியோட எம்டி, இவ்வளவு எளிமையா தன்கிட்ட வேலை பார்க்குற ஒருத்திக்காக ஒரு நாளை வீணாக்குவானா? இல்லை இவளோட வேலை அவ்வளவு முக்கியம் நிறைஞ்சதா? ஆனா யாரோ ஒருத்தன்கிட்ட இப்படியே இவளை விட்டுட்டு போறதா? குழப்பத்தோட கிருத்திகாவும் அவனை பின்தொடர்ந்தா. படுக்கையில போர்வை மட்டுமே கிடக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் அதுக்குள்ள அவனோட மனைவியும் கிடக்குறான்றத தலைமாட்டில் தெரிஞ்சா பளிச்சுன்னு இருந்த அவளோட முகம் சொன்னது. அவளை அப்படியே வாரி அணைச்சு தன் மடியில போட்டு மெல்ல தடவி கொடுக்க துடிச்ச தன்னோட கரங்களை அழுந்த மூடிக்கிட்டான். சூழ்நிலை கருதி மெதுவா அவளோட பெயரை சொல்லி அழைச்சான். சுஜிதா, சுஜிதா. அவளோட கண்களோட விழி கோலங்கள் வலதும் இடதுமா உருண்டோடுனது. ஆனா கண்கள் திறக்கப்படலை. மெல்ல அவளை நெருங்கி கைகளை பின்புறம் கட்டிக்கிட்டு குனிஞ்சி, சுஜிதா, நான் தான் வந்திருக்கேன், எழுந்துக்க முடியுமா? சாப்பிட்டு மாத்திரை போடலாமா? அவன் குரலோட பரிச்சயத்துல கொஞ்சம் கண்களை திறந்து அரை பார்வையா அவனை பார்த்து ஒரு வழியா முயன்று ம் அப்படின்னு முனகினான். அவனை முந்திக்கிட்டு முன்னாடி வந்து அவளோட தோள்களில் தட்டி, சுஜா இதை பார், கார்த்திகேயன் சார் வந்திருக்கார், நாங்கெல்லாம் சரவணனுடைய ஊருக்கு போகணும், இவர் உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்றார், நான் இருக்கவா போகவா அப்படின்னு அவளோட அனுமதியை வேண்டி நின்னா கிருத்திகா. அவளை அப்படியே அவன்கிட்ட விட்டுட்டு போக அவளுக்கு மனதில்லைன்னாலும் தன் மாமியாரோட குணம் அறிஞ்சிருந்த அவ இந்த ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணினா கண்டிப்பா ஒரு பிரளயம் வெடிக்கும்ன்றதால இப்போ ஆபத் பாந்தவனா வந்திருக்கிறவங்கிட்ட இவளை ஒப்படைச்சிட்டு போக நினைச்சாலும் சுஜிதாவோட அனுமதியோட விட்டுட்டு போக நினைச்சு அவளை கேட்டா.
அவ மெல்ல தன்னோட உதடுகளை பிரிச்சா. அக்கா நீங்க போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன், ஒரு பேராசிட்டமல் போட்டால் சரியாயிடும் அப்படின்னு மெல்லிய குரல்ல சொன்னான். அம்மா யாரோ வந்திருக்காங்க. ஹாலில் இருந்த அனுபாப்பாவோட குரல் கேட்டது. வெளியில போய் பார்த்த கிருத்திகா அங்க வெள்ளை கோட்டும் கையில மருந்து பெட்டியுமா நின்னவரை கண்டதும் மருத்துவர்னு புரிஞ்சு திரும்பி கார்த்திகேயனை பார்த்தா. வாங்க டாக்டர் அப்படின்னு கார்த்திகேயன் வேகமா வெளியில வந்து அங்க நின்ன மருத்துவரை உள்ள அழைச்சிட்டு போனான். சுஜிதாவை பரிசோதனை பண்ணின மருத்துவர் கொஞ்ச நேரத்துல வெளியில வந்து அங்க நின்றுட்டு இருந்த கார்த்திகேயனை பார்த்து சின்ன புன்னகையோட, பயப்பட ஒன்றும் இல்லை மிஸ்டர் கார்த்திகேயன், வைரல் ஃபீவர் தான், இன்ஜெக்ஷன் போட்டிருக்கிறேன், பேராசிட்டமால் மட்டும் போதும், வாமிட்டிங் சென்சேஷன் இருந்தா இதோ இந்த மாத்திரையை போட்டுட்டு சாப்பிட ஏதாவது கொடுக்கலாம், இன்னும் அரை மணி நேரத்தில் டெம்பரேச்சர் குறைஞ்சிடும் அப்படின்னார். Thank you very much doctor அப்படின்னு அவரோட கரங்களை பிடிச்சு நன்றியோட குளிக்கணும். உள்ளே போய் பார்க்கலாமா அப்படின்னு கேட்ட கிருத்திகாவை பார்த்த மருத்துவர், oh yes, nothing to worry அப்படின்னவர் திரும்பி கார்த்திகேயனை பார்த்தார். துணைக்கு நர்ஸ் ஏதாவது தேவைப்படுமான்னு கேட்க நினைச்சேன், இந்த அம்மா பார்த்துப்பாங்க தானே, ஒரு 6 மணி நேரத்தில் காய்ச்சல் திரும்ப வந்தால் இந்த மாத்திரையை கொடுக்கணும், யாராவது துணைக்கு இருந்தால் நல்லது அப்படின்னு யோசனையோடு சொன்னார். எஸ் டாக்டர், பார்த்துப்பாங்க, தேவைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு அவரை அனுப்பிட்டு உள்ளே நுழைஞ்சான். கண்கள் மூடி இருக்க ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தா சுஜிதா. அவ பக்கத்தில் அமர்ந்திருந்த கிருத்திகா அவளோட நெற்றியில மெல்ல தடவி விட்டுக்கிட்டு இருந்தா. கிருத்திகாவோட கரங்கள்ல இருந்த மொபைல் தொடர்ந்து அடிச்சுக்கிட்டு இருக்கவும் படுக்கையிலிருந்து எழுந்து, சாரிண்ணா, அவர் கால் பண்ணிக்கிட்டே இருக்கார், நாங்கள் கிளம்பணும், நீங்க பார்த்துப்பீங்களா கெஞ்சுற குரல்ல அவன்கிட்ட கேட்டா. நீங்க போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன், தேவைப்பட்ட நர்ஸை அனுப்புறதா டாக்டர் சொல்லியிருக்கார் அப்படின்னு அமைதியா அவன் சொன்னான். நர்ஸை வரவழைச்சிடுங்களேன், நாளைக்கும் லீவுன்றதால நாளைக்கு ராத்திரி தான் நாங்கள் திரும்புவோம். ஒரு வழி கிடைச்ச ஆசுவாசத்துல அவனுக்கு ஆலோசனை சொன்னான். பார்க்கலாம் அப்படின்னு மையமா தலையாட்டினா அவன். பரபரன்னு குழந்தைய இழுத்துக்கிட்டு வெளியேறினா கிருத்திகா. கதவை சாத்தி வச்சுக்கோங்க அண்ணா அப்படின்னபடி கதவை மூடிக்கிட்டு போனான். அது வரைக்கும் ஒரு இறுக்கத்தோட நின்றுக்கிட்டு இருந்தவன் சட்டுன்னு அவளை நெருங்கி அவளோட நெற்றியிலையும் கழுத்துலையும் தன்னோட கரத்தை வச்சு சோதிச்சு பார்த்தான். அவ உடல் நெருப்பா சுட்டுது. அதை உணர்ந்து இவன் கொதிச்சு போனான். இவனோட தொடுகையை கூட அவளால உணர முடியல. பரபரன்னு குளியல் அறையிலேருந்து நீர் பிடிச்சிட்டு வந்து ஒரு துண்டை எடுத்து நினைச்சு நெற்றிலையும் கழுத்துலையும் ஒற்றி எடுத்தவன் அவ போர்த்தி இருந்த போர்வையை கொஞ்சம் விலக்கி அவளோட சில்லிட்டு இருந்த பாதத்தை பரபரன்னு சூடு பறக்க தேய்ச்சான். கொஞ்ச நேரத்துல உணர்வு வந்து தன்னை சுருட்டி சுருக்கிக்கிட்டவளை கையமர்த்தி, கொஞ்சம் பொறுத்துக்கோ சுஜிதா, டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமா இருக்கு, கொஞ்சம் குறையட்டும், சாப்பிட்டுட்டு மாத்திரை போடணும்.
அப்படின்னா. அவளோட எண்ணங்கள் பின்னோக்கி ஓடுனது. ஊராருக்கான இவங்களோட திருமணம் முடிஞ்சு ஒரு வாரம் பாட்டி வீட்டில் தங்கி இருந்தப்போ மூன்றாவது நாள் சுஜிதாவுக்கு இதே போல காய்ச்சல் வந்துட்டுது. உடல் தூக்கி தூக்கி போட கொதிச்சுக்கிட்டு இருந்த உடல் சூட்டை குறைக்க சில மருந்துகளை வீட்டுக்கு வந்து மருத்துவர் கொடுத்து போனதுக்கப்புறம் அந்த மருந்துகளை அவளுக்கு கொடுத்துட்டு அங்கிருந்த பணியாளர்களோட உதவியோட மருத்துவர் ஆலோசனைப்படி துண்டால குளிர்ந்த நீரை தொட்டு நெற்றி கழுத்து பகுதின்னு தொடச்சு விட்டான் கார்த்திகேயன். பணியாட்கள் ஊர்கண் பட்டதால வந்ததுன்னு பேசிக்கிட்டாங்க. சுற்றி போடணும்னு ஏதேதோ செய்தாங்க. அவங்க செய்ததை தடை செய்யாத கார்த்திகேயன் அவன் செஞ்சுக்கிட்டு இருந்ததையும் நிறுத்தல. என்னதான் சுற்றி இருந்தவர்களுக்காக மனைவியை பொறுப்பா கவனிக்கிறான் போலன்னு அவன் நினைச்சாலும் இது கொஞ்சம் ஓவர் தானோன்ற எண்ணமும் ஓடுனது. ஆனா எத்தனை கணவர்கள் இப்படி மனைவிகளுக்கு பணிவிடை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்னால இதையெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஆனா அன்னைக்கு அவன் செஞ்ச கண்ணியமான பணிவிடைகள் எல்லாம் பணம் செய்யற பாடுன்னு நினைச்சா. ஆனா இன்னைக்கும் அதே பரிவு, அன்பு, கண்ணியம் மேற்கொண்டு யோசிக்க அவளோட மனசு இடம் கொடுக்கல. கால் பாதத்துல அவனோட கரம் பட்டதும் தன்னோட காலை இழுத்துக்கிட்டு கைகளால அவனை தடுத்தான். வேண்டாம் போதும் அப்படின்னு சங்கோஜத்தோட குழறினான். ஓகே, இப்போ கொஞ்சம் பரவாயில்லன்னு நினைக்கிறேன் அப்படின்னு எழுந்தான். முதல்ல ஏதாவது கொஞ்சம் சாப்பிடணும், நீ இங்கே படுத்துரு, நான் போய் சாப்பாடு எங்கே எடுத்துட்டு வர்றேன் அப்படின்னா. இல்லை இல்லை வேண்டாம் நானே அப்படின்னு மெல்லிய குரல்ல சொல்லிக்கிட்டே எழ முயன்றான். வேண்டாம் சுஜிதா, நீ படுத்துரு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே வாயை உள்ளங்கையால மூடி உமட்ட ஆரம்பிச்சான். வாந்தி செய்ய போறான்னு தெரிஞ்சு அவன் அவளை நெருங்கிறதுக்குள்ள வேகமா கட்டில விட்டு இறங்கினவ மருந்து வேகத்தாலேயோ என்னவோ கொஞ்சம் தடுமாறினான். அதுக்குள்ள அவளை நெருங்கி தாங்கி பிடிக்க எத்தனைச்சவனை தடுத்தவ ஏறக்குறைய குளியல் அறைக்கு ஓடியே போய் வாந்தி எடுத்தா. கதவையும் மூடிக்கிட்டா. அவன் காத்திருந்தான். கொஞ்ச நேரத்துல குளியலறை கதவை திறந்தவ களைப்படைஞ்சவளா சுவரை பிடிச்சபடி தட்டு தடுமாறி வெளியில வந்தா. அவளுக்கும் கட்டிலுக்கும் இடையில இருந்த தூரத்தை ஆயாசத்தோட பார்க்கவும் சட்டுன்னு அவளை நெருங்கினவன் அவ தடுக்கிறதுக்குள்ள அலேக்கா அவளை தூக்கிக்கிட்டு போய் படுக்கையில விட்டான். பேசாம கண்களை மூடிக்கிட்டவ களைப்போட தலையணையில சாஞ்சுக்கிட்டா. சுஜிதா, நீ கொஞ்சமாவது சாப்பிடணும். வாந்தி வராம இருக்க டாக்டர் ஒரு மாத்திரை கொடுத்துருக்கார். அந்த மாத்திரையை எடுத்துக்கிட்டு அப்புறம் சாப்பிடலாம். அதுக்கப்புறம் பாராசிட்டமால் போட்டுக்கலாம். என்ன, அந்த மாத்திரை எடுத்துட்டு வரவா? மென் குரல்ல கேட்டான். இவனுக்கு ஏன் இந்த கஷ்டங்கள்? மாத்திரையை என்கிட்ட கொடுங்க, நானே போட்டுக்கிறேன். நீங்க வார்த்தையை முடிக்க முடியாம நிறுத்தினான். பரவாயில்ல சுஜிதா, கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ அப்படின்னா. உங்களுக்கு எவ்வளவோ வேலைகள் இருக்கும் மெல்ல ஆரம்பிச்சா. இதை விட முக்கியமான வேலை இப்போதைக்கு எதுவும் இல்லை அழுத்தத்தோட சொன்னவன் மேஜை மேல இருந்த மாத்திரையை எடுத்து பிரிச்சு அவ கையில கொடுத்து நீரையும் கையில கொடுத்தான்.
மறுப்பு எதுவும் சொல்லாம மாத்திரையை விழுங்கினவ கொஞ்ச நேரம் கண் மூடி படுத்திருந்தா. அவளை அப்படியே விட்டுட்டு அவன் அறையை விட்டு வெளியேறி டைனிங் டேபிள்ல உணவு வகைகளை எடுத்து வச்சான். கொஞ்ச நேரத்துல மெல்ல அவ அறையை விட்டு வெளியில வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவனை பார்த்தா. சாரி, நீங்க இதையெல்லாம் நான் பார்த்துக்கிறேனே, நீங்க தயக்கத்தோட பேசினவளை தடுத்து, it's okay Sujitha, இதுல என்ன இருக்கு? உனக்கு முடியாதப்ப நான் செய்யறேன், எனக்கு முடியாதப்ப நீ செய்ய மாட்டியா? விளையாட்டு போலவே கேட்டான். அவளோட முகம் திடீர்னு வாடி போனது. என்ன ஆச்சு? அவன் கேட்டான். உங்களுக்கு முடியாம போக வேண்டாம், அப்படியே போனாலும் உங்க மனைவி உங்களை நல்ல விதத்துல கவனிச்சுப்பாங்க இல்லையா அப்படின்னு அவளோட குரல்ல எதையோ அறிஞ்சுக்கிற நோக்கம் இருந்ததோ. தனக்குள்ள மெல்ல சிரிச்சுக்கிட்டவன், சரி சரி, உனக்கு எது சாப்பிட தோணுதோ அதை சாப்பிடு அப்படின்னு டேபிள்ல அவன் எடுத்து வச்சிருந்த உணவுகளை கை காட்டினான். குப்புன்னு வியர்த்தது அவளுக்கு. அப்படின்னா அவனுக்கு மனைவி இருக்கிறது உண்மைதானா? இருந்தும் தன்னையும் தன் மனசையும் உலுக்கி விட்டுக்கிட்டவ மெல்ல நடந்து சாப்பாட்டு மேஜையை அணுகினான். அங்கிருந்த உணவு வகைகளை கண்டதும் இவளுக்கு ஆச்சரியமாகி போயிடுச்சு. இவ்வளவு ஐட்டங்களா அப்படின்னு வாயை பிளந்தா. நீங்க கொடுத்து வச்சவர் சார், இவ்வளவு காலையிலேயே இவ்வளவு ஐட்டங்கள் தயாரிச்சிருக்கிறாங்களே அப்படின்னு சூசகமா சொன்னான். ஆமா ஆமா அப்படின்னு தலையாட்டினவன் உதட்டோர சிரிப்பா மறைச்சான். சட்டுன்னு அங்கிருந்த எல்லா உணவுகளோட வாசனையும் பிடிக்காதது போல ஒரு உணர்வு உண்டாச்சு அவளுக்கு. எனக்கு எதுவும் வேண்டாம் சார் அப்படின்னு மறுத்து திரும்பி அவ சோஃபாவை நோக்கி நடக்க தொடங்கினான். சட்டுன்னு அவளோட கரத்தை பற்றி நிறுத்தினவன் தோள்களை பிடிச்சு திருப்பி சாப்பாட்டு மேஜையோட நாற்காலியில அமர வச்சான். விதிர் விதிர்த்து போனா அவ. இந்த அளவுக்கு அவனை தொட விட்டது தன்னோட தவறோ? பாரு, உன்னால சரிவர நடந்து கூட வர முடியல, வெறும் வயிற்றுல மாத்திரைகள் சாப்பிடக்கூடாது. உனக்கு தொடர்ந்து வாந்தி வராம இருக்கத்தான் அந்த மாத்திரை. மீதி இருக்கிற மருந்துகளை நீ சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் எடுத்துக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்கார். அதனால உடனடியா இதுல எது பிடிக்குதோ அதை சாப்பிடு. இல்லைன்னா என்ன சாப்பிடணும் போல இருக்குன்னு சொல்லு, வெளியில போய் வேற வாங்கிட்டு வர்றேன். இல்ல சமையல் அறையில ஏதாவது செஞ்சு கொடுக்கணுமா சொல்லு, என்னால முடிஞ்சதை செஞ்சு தர்றேன். ஆனா இப்போ எதையாவது நீ சாப்பிட்டே ஆகணும், அவ்வளவுதான் பிடிவாதமா சொன்னான் கார்த்திகேயன். குழப்பமாகி போனா சுஜிதா. மிரட்டலா கட்டளையா, பயப்படுறதா சிரிக்கிறதா? யாருமற்ற அனாதையா கிடந்த தன்னை இப்படி கவனிக்கிறானே. ஆனா ஒருவேளை இப்படி இருக்குமோ? என்னதான் கிளி போல மனைவி இருந்தாலும் குரங்கு போல ஒரு ச்சே, ஏன் நம்மையே நாம தாழ்த்திக்கணும்? ஏதோ நம்ம பாட்டிக்கிட்ட கொண்ட பாசத்தால கூட இப்படி நம்மளை பார்த்துக்கலாம், அதுக்காக இப்படியா நினைக்கிறது?
அங்கு வைக்கப்பட்டிருந்த உணவுகளோட மனமும் பார்க்குறப்பவே நாக்கில் எச்சில ஊற்றினது. மெல்ல சர்க்கரை பொங்கல்ல ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில போட்டா. பொங்கல் பாகா கரைஞ்சுது. இட்லியை ஒரு வில்லல் பிட்டு எடுத்து சாம்பார்ல தொட்டு வாயில போட்டா. தொண்டையில வழுக்கிக்கிட்டு போனது. ஆப்பத்தை பிச்சை எடுத்து தேங்காய் பாலில் முக்கி வாயில போடும்போதே வாசனை கமகமத்துது. அவளும் அறியாம அவளோட கண்கள்ல கண்ணீர் கோர்த்துது. அவளுக்கு பக்கத்துல கிடந்த நாற்காலிய அவ நாற்காலியை ஒட்டி இழுத்து போட்டு அமர்ந்தவன் அவளை பார்த்து, என்னாச்சு, காரமா இருக்கா, ஏன் கண்ணுல கண்ணீர் அப்படின்னு அவசரமா கேட்டான். கேட்டுடலாமா? தவறா எடுத்துப்பானோ? இல்ல இப்படியே விட்டுடலாமா? இப்படியே இவன் வந்துட்டு போகட்டுமே, அதனால என்ன? என்னை கேட்க என் பெற்றோரோ உற்றோரோ யாருமே கிடையாதே. ச்சே, நானும் அப்படி யோசிக்கிறேன். இல்ல இவனால என் யோசனைகள் தவறா போகுதா? இவன் பக்கத்துல வந்தா என்னையே நான் மறந்து போயிடுறேனே. அப்படி இதுவரைக்கும் எந்த ஆண்மகனையும் சந்திச்சதோ பேசினதோ கிடையாதுன்னு இல்லையே. ஒருவேளை இவன் என்னை அப்படி ஆட்டி வைக்கிறானோ? வேண்டாம், நான் நானாத்தான் இருக்கணும். என்னுடைய வாழ்க்கை நெறிமுறைகள் நிறைஞ்சதாத்தான் இருக்கணும். யாருக்காகவும், அது இவனுக்காகனாலும் கூட தவறு வழியில போயிடக்கூடாது. தன் தலையை உலுக்கினவ அவளையே உற்று பார்த்துக்கிட்டு இருந்த அவனை பார்த்து என்ன கேட்டான்னு நினைவுபடுத்த முயன்றா. இல்ல, காரமா இல்ல, எல்லாமே அளவோட அருமையான ருசியோட இருக்கு. பின்ன ஏன் கண்கள்ல கண்ணீர்? அது ஒன்றும் இல்லை, எனக்கு என் தாயோட நினைவு வந்துட்டுது அப்படின்னு சமாளிச்சா. ஓ, என்னால் திரும்ப யமுனா அம்மாவை கொண்டு வர முடியாது, ஆனால் வேற ஒன்றை சொல்லி உன்னோட இந்த கண்ணீரை நிறுத்த முடியும் அப்படின்னு பொடி வச்சு பேசினான். புரியாம பார்த்தவகிட்ட புன்னகையோட, இந்த சமையல் எல்லாத்தையும் செஞ்சது சமையல்காரன் ராமையா அப்படின்னு பொதுவா சொன்னான். என்ன ஆச்சரியம், அவன் சொன்னாப்ல அவளோட கண்கள்ல நின்ன கண்ணீர் மறைஞ்சு புன்னகை பூக்கள் பூத்துது. அடுத்து காட்டும் பளிங்கு போல அவளோட முகம் மலர்ந்ததை கண்டு தானும் மலர்ந்தான். தன்னோட அன்புக்கு பாத்திரமானவளுக்கு தன்னோட அன்பை செலுத்தி பிரதியுத்தரமா அவளோட அன்பை வாங்க தனக்கு வழி கிடைச்சதை நினைச்சு அகமகிழ்ந்தான்.